வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
ஆனால் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய பண்ணை வந்து பார்த்துருந்தோம். ஒரு அவ்வளோ சிறப்பாக காமிச்சிருந்தீங்க. உங்களுடைய பண்ணை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பண்ணையாக இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஆட்டு பண்ணையில இருக்கோம்.
ஆமாம்,
ஸோ இந்த அனுபவங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
நீங்கள் வந்து பார்த்தப்ப ஆடு கோழி வாத்து எல்லாம் வச்சுருந்தோம். ஆடு வந்து ஒரு நாற்பது ஆடு தான் வச்சுருந்தோங்க. இப்போ ஆடு வந்து ஒரு ஐநூறு ஆடு ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே. ஸோ ஃபுல்லாகவே செம்பிளி ஆடு தானுங்களா?
செம்மறி ஆடு தான், ஃபுல்லாக ஃபுல் செம்மறி ஆடு தான் வச்சுக்கிறோங்க.
சரிங்க. அதில் என்ன ரகம் வச்சிருக்கீங்க?
அதில் மேச்சேரி ரகம், மேச்சேரி ரகம் இருக்குது, மயிலம்பாடி ரகம் இருக்குங்க. மேச்சேரி ரகம் தான் அதிகமாக பண்ணுறோம். மயிலம்பாடி ரகம் கே கேட்குறவங்களும் எடுத்துறோம்.
சரிங்க.
சரி வாங்க, நம்ம பரன் போட்டுக்கிறோம். பரனுக்கு மேலே கீழே இருக்கு, பரன் இருக்குது, பரன் பார்ப்போம். அடுத்து கீழே பார்ப்போம்.
சரி. இது எல்லாமே வந்து எப்படிங்கண்ணா கெடா ஆடுகளை வச்சு வளர்க்குறீங்களா?
கெடா ஆடுகள் இருக்குது, தாய் ஆடுகள் இருக்குங்க. நம்ம கெடா ஆடுகள் வந்து வளர்த்தி கறி கொடுத்துருந்தோங்க. அப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேர் தெரிஞ்சிங்க வந்து நீங்கள் வாங்குற ஆட்டில் எனக்கு குட்டி வாங்கி கொடுன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டியும் பண்ணுறோம். வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறோம், கெடா ஆடு கறிக்கும் கொடுக்குறோம். வளர்ப்பு குட்டி ஒரு முந்நூறு குட்டி நானூறு குட்டி எப்பவும் கையில் ஸ்டாக் இருக்குங்க. வளர்ப்பு ஆடுங்கிறது ஒரு இரநூறு ஆடு இருக்கு. நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரகவாரியாக வச்சிருப்பாங்க பாருங்க. இது ஒரு வெயிட் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும்.
ம்.
அடுத்து இது வந்து மயிலம்பாடி குட்டிங்க.
சரிங்க.
இது பாருங்க, இதெல்லாம் ஒரு இருக்கும்.
சரிங்க. எல்லாமே கலந்துதான் இருக்குங்களா? ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கலந்து.
இல்லை, இதுல இருக்கிறது எல்லாமே கெடா குட்டி தாங்க.
சரிங்க.
நம்ம தா வளர்ப்பாடு மட்டும் கீழே இருக்குங்க.
இப்போ நீங்க வெள்ளாடுகள் கூட தேர்ந்தெடுத்துருக்கலாம். ஸோ குறிப்பா வந்து இந்த செம்பிளி ஆடுகளை என்ன காரணத்துக்காக தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை, வெள்ளாடுகள்ங்கிறது வந்துங்க, வெள்ளாடு வந்து ஒரு குட்டி போட்டு அது சாதாரணமாக விலையை விற்பனைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகுங்க.
ஓகே.
ஆனால் செம்மறி ஆடு கிடையாது, அப்படி கிடையாது. மூணு மாசத்துல விற்பனைக்கு வந்துருங்க.
ம்.
அதனால செம்மறி ஆடு ஈஸியாக இருக்குங்க. இது வந்து நம்ம கே பரன் கிடையாது, கீழே தான் வளர்த்துறோங்க.
சரிங்க.
சரி, மழை காலத்துல வந்து எப்படி இருக்குங்கிறக்கா நம்ம பரன் போட்டுக்கிறோம்.
ஓகே.
ஆனால் எனக்கு பரனோட கீழே வளர்த்துறதா நல்லா பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்குங்க.
நல்லா இருக்கு, பெட்டரா இருக்கு.
ஆமாம்,
அதாவது பரன்லையும் வளர்க்குறீங்க, இந்த மாதிரி மே கீழே தரையிலையுமே விட்டு வளர்க்குறீங்க.
பரன் இப்போ நான் புதுசாக போட்டுக்கிறேங்க.
சரி.
நான் மழை காலத்துல வந்து ஒரு வாரம் அடமழையே பெஞ்சுனா மண் ஈரமாக இருக்கும்ல, இதனால நான் பரன் போடலாங்கிறதுக்காக ஒரு ட்ரையலுக்காக போட்டுக்கிறேங்க. ஆனால் மண்ணில் வளர்க்குறது குட்டி நல்லா வருதுங்க.
சரி. ஓகே ஓகே.
பரனோட கூட்டுற வேலை அதிகம் தாங்க, இருந்தாலும் குட்டி நல்லா இருக்கிறதுக்கு கீழே தான் நல்லா இருக்குங்க.
சரி. பரன் தான். சரிங்கண்ணா.
நாற்பத்தி ஏழு ஆடுங்க. முத முதல்ல நான் குட்டி ஆடு வாங்கி விடும்போது நாற்பத்தி ஏழு ஆடுங்க.
சரிங்க.
இன்னைக்கு முந்நூறு குட்டி கையில் ஸ்டாக் இருக்குங்க.
ஓகே ஓகே.
எப்பவுமே முந்நூறு குறையாம இருக்குங்க.
ஆ.
இப்போ முந்நூறு குட்டியில் இன்னைக்கு ஐம்பது குட்டி வித்துருச்சுங்க. இன்னைக்கு நான் மறுபடியும் திருப்பி நிற்கிற குட்டி எடுக்க போறேங்க.
சரிங்க.
நம்ம குட்டி எடுக்கிறது அப்படின்னா சந்தைக்கு போய் எடுக்கிறது இல்லைங்க, வியாபாரிகிட்ட குட்டி பொறுக்கி செலக்ட் பண்ணி எடுப்போம். ஐம்பது குட்டி கொண்டு வரணும், அதுல நாற்பது குட்டி மட்டும் செலக்ட் பண்ணி எடுப்போம். குட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ரகமா இருக்குங்க.
ம்.
அதனால சந்தைக்கு போய் எடுத்தா நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரிங்க.
நம்ம வியாபாரிகிட்ட காட்டுல போய் எடுக்கிறோங்க, பட்டியில போய் எடுக்கிறதுங்க.
சரிங்க. இதுக்கு வந்து எந்த எந்தெந்த மாதிரியான தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்க, அதை பத்தி எப்படி சொல்லுங்க?
இது நம்ம ரெண்டு நேரம் அடர் தீவனங்க. மத்தியானம் ஒரு நேரம் சோளத்தட்டு கடலைக்குடி ரெண்டு கலந்து அரைச்சு கொடுக்குறோங்க.
சரிங்க. இப்போ இந்த ஆடு வளர்ப்புக்கு எந்த அளவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்? எல்லாம் வளர்த்தா லாபகரமா இருக்குங்களா?
இருக்குங்க. பரம்பரையா ஆடு தாங்க நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு கறியினுடைய தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குதுங்க. மாசத்துல ஒரு நாள் கறி சாப்பிட்டாங்க, இப்போ வாரத்துல ஒரு நாள் சாப்பிட்டு இப்பெல்லாம் வாரத்துல மூணு நாள் கறி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம். மூணு நாள் போயிருது.
இது பாத்தீங்கன்னா தாயாடுகள்.
சரி.
இப்போ பாத்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு தடுத்து தடுத்து விட்டுருப்போம். இப்போ இதுல வந்து ஒரு பதினஞ்சு நாள் நிற்கிங்க.
ஓகே. ம்.
அந்த சைடு பாத்தீங்கன்னா அடுத்து அந்த அந்த பில்லு பாருங்க, அது மேய்ங்க. அடுத்து இந்த சைடு அப்படியே மாற்றி மாற்றி விட்டுருவோம். அது மாதிரி அப்படியே பாட்டு.
இதுல வந்து இப்போ வெறும் நிலமா இருக்குங்கன்னா, பட் அதுல வந்து சோளம் போட்டிருப்பீங்களாட்டிருக்கு.
ஆமாங்க, இது வந்து பில்லு கோட்டை பில்லு வந்துருங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு வந்து விதைச்சிருக்கிறோம்.
Okay okay.
அதனால மாறி மாறி இப்போ இதில் தீ மேன ஒரு ஒரு ரெண்டு நாள் மேயும் இந்த பில்லு.
ஆ.
அடுத்து அங்கிட்டு மாற்றி விட்டுருவோம். அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இந்த பில்லு வந்துடும். தண்ணி விட்டோம்னா அடுத்து இன்னொரு பக்கம் மாற்றிடுவோம், பாட் பாட்டாக மாற்றிடுவோம்.
Okay okay. ஸோ இது வந்து என்னங்கன்னா ரெயின் ஹவுஸ்ன்னு சொல்கிறதுங்களா?
ஆ, ரெயின் ஹோஸ்.
ஸோ ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாகவே போட்டிருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம், ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறோம், ரெயின் கன் போட்டிருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. ஸோ ஓப்பன் மேய்ச்சல்லே வளர்க்குறீங்க.
ஓப்பன் மேய்ச்சல் தான். ஆமாம், தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் மேய்ச்சல் தான்.
சரி சரி சரி.
நம்ம இயற்கையாக வளர்றதான்.
என்ன காரணம்னா தாயாடு மட்டும் இப்படி மேய்ச்சல்?
இல்லை, அதுக்கு நம்ம தீவனம் மூட்டை கட்டுப்படி ஆகாது இல்லைங்க.
சரிங்க.
ஒரு மேய்ச்சல் பில்லு வீணா தானே போகுது, அதுக்காக.
ஓகே.
இப்போ கெடா குட்டி வந்து நம்ம இந்த மாதிரி வச்சா வெயிட் ஏறாதுங்க.
சரிங்க.
அது வந்து பண்ணக்குள்ள வச்சு தான் வளர்த்தணும். ஆனால் தாயாடுகள் வந்து இந்த மாதிரி தான் வளர்த்தணுங்க.
இந்த இதுக்குள்ள மட்டும் எத்தனை ஆடுகள் சுமாராக இருக்கும்?
இதுக்குள்ள ஒரு எழுபத்தஞ்சு ஆடு இருக்குங்க.
எழுபத்தஞ்சாறு இருக்கும். இன்னைக்கு ஒரு பெரிய சவால்னா அந்த ஆடு வளர்ப்புல அந்த ஆட்களை வச்சு சமாளிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஆடுகளுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எப்படி சமாளிச்சுக்கலாங்களா?
இல்லை, கூட நம்ம இருந்து பார்க்கணும். என்னதான் ஆளு இருந்தாலும் நம்ம இருந்து பார்க்கணுங்க.
சரி
நான் இருக்கிறேன், தம்பி இருக்காருங்க. தொடர்ந்து கண் கண்காணிப்பு இருக்கிறேங்க.
சரிங்க
நம்ம விசேஷம் வருது, கல்யாணம் வருது, காது குத்து வருதுனால போயிட்டு நமக்கு நினைப்பு பூரா இங்கே தான் இருக்கணும், ஆட்டில் தான் இருக்கணுங்க.
சரி. செம்பிளி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு குட்டிகள் தான் போடும் அதிகபட்சமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஒரு குட்டி தாங்க. ஒரு குட்டி வந்தா நல்லா வருங்க. ரெண்டு குட்டி வந்ததுன்னா, ரெண்டு குட்டி இப்போ ஒரு குட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ள ஒரு அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குட்டி வித்துடலாங்க.
சரிங்கண்ணா,
ரெண்டு குட்டி வந்துன்னா பால் சரியா இருக்காது. ஒரு குட்டி வச்சுட்டு ஒரு குட்டி கொண்டு போய் கொடுத்து வித்துருவாங்க. அது வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க.
கொடுத்துருவீங்க. சரி.
அது இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுதுங்க.
இப்போ செம்பிளி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் எந்த குட்டிக்கு நல்லா டிமாண்ட் இருக்கு? ஆண் குட்டிக்குங்களா இல்லை பெண் குட்டி?
ஆண் குட்டி கெடா குட்டிக்கு தாங்க, கெடா குட்டிக்கு தாங்க ஆயிரம் ரூபா வித்தியாசங்க.
கெடா குட்டிக்கு தான். ஏன்னா
கெடா குட்டிக்கும் பிறவு குட்டிக்கும் ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் வருது. ஆனா பெண் குட்டி தானே இப்ப குட்டி போடுது, அடுத்தடுத்த வர்க்கங்களை இதாகுது.
போடுதுங்க. இந்த பண்ணை வளர்ப்புக்கு வந்து கெடா குட்டி தானே வாங்குறாங்க.
சரிங்க.
இன்னைக்கு பண்ணை வளர்ப்பு அதிகமாயிருச்சு இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
கவர்மெண்ட் வேலையை விட்டு வந்து நான் ஆடு வளர்க்கங்கிறாங்க.
சரி.
ஐடி கம்பெனிலேருந்து வந்து பண்ண வச்சுக்கிறாங்க. நிறைய யூடியூப்ல வருது இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கூட சரி நம்ம தோட்டத்துல ஒரு பத்து செம்பரி ஆடுகள் நல்லா தேர்ந்தெடுத்து நல்ல ஆடுகளா ஒரு பத்து செம்பரி ஆடுகள் வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க ஃபார்முக்கு வந்து பார்த்தே எடுத்துக்கலாங்களா?
பார்த்து எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாம். கேஜி கணக்குல தரீங்களா இல்லை குட்டி இதை பொறுத்து?
ஒரு பதினேழு கிலோவுக்கு மேலே வர்றது கேஜி கணக்குங்க.
ம்.
அதுக்குள்ள இருக்கிற வந்து பீஸ் கணக்கு தான் கொடுக்குறோங்க.
ஸோ கேஜி என்ன ரேட்டுன்னு கொடுத்துட்ருக்கீங்க?
ரேட்டு வந்து மாதம் மாதம் ஒரு ரேட்டு வருதுங்க. போன மாதம் பார்த்தீங்கன்னாங்க, இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கிலோ நான் கறியே வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சுங்க கிலோ.
சரிங்க.
இன்னைக்கு முந்நூற்றி எண்பது ரூபா ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு மாதம் போனால் தை மாதம் போயிட்டு நானூறுரூவா நானூற்றி ரூபாய்க்கு கறி போகுதுங்க. ரேட்டு வந்து அந்த மாதத்துக்கு மாதம் மாறுங்க. அது அன்னன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்தாங்க. அதே மாதிரி வளர்ப்பு குட்டி அந்த மாதிரி தாங்க. இப்போ நீங்கள் நான் ஒரு மாதம் போயிட்டு மழை காலம் வந்துருங்க. மழை காலத்தில் குட்டி கிடைக்காதுங்க. அன்னைக்கு வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆடி மாதம் வந்துச்சுன்னா ரேட்டு குறையுங்க. அப்புறம் நாங்கள் நீங்கள் வீடியோ இன்னைக்கு போடுவீங்க, அண்ணா ஆறு மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கூட வைப்பாங்க. அன்னைக்கு ரேட் என்னன்னு சொல்ல முடியாது இல்லைங்க.
கண்டிப்பாக.
அன்னன்னைக்கு என்னவோ ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டா கூட சொல்லிக்கலாங்க.
சரிங்க. அதாவது வேணுங்கிறவங்க நேரடியாக உங்களை தொடர்பு கொண்டுக்கலாம்.
ஆமாங்க, வேணுங்கிற நேரடியாக நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாங்க.
சரி, ஓகே. உங்களுடைய பண்ணை வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
நம்ம பண்ண கரூருங்க. கரூரில் மணல்மேடு பக்கத்தில் இருக்குதுங்க.
கரூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருங்க?
கரூர்லேருந்து நம்ம கரெக்டாக நம்ம பண்ணைக்கு எட்டு கிலோமீட்டருங்க.
எட்டு கிலோமீட்டர். ஸோ பக்கம் தான் கரூர்லேருந்து.
ஆமாம் ஆமாங்க.